அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துவிட்டு, அடுத்ததாக சென்னை ஆவிச்சி மேல்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த தலைமை ஆசிரியர் மரியாதைக்குரிய ஐயா கா நல்லதம்பி அவர்களை வாழ்த்து வழங்க அன்போடு அழைக்கிறோம்.
இந்த ஒரு இனிய மாலை பொழுதிலே அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி மற்றும் பெண்கள் மேல்நிலைப் பள்ளி முன்னாள் அரசு பள்ளியினுடைய மாணவர்களோடு இணைந்து நடத்துகின்ற இந்த அருமையான விழாவிலே கலந்து கொள்வதிலே பெருமை கொள்கிறேன். காரணம், நான் பல மேடைகளிலே கண்டவன். கடந்த ஞாயிற்றுக்கிழமை கூட ஜேபிஆருடைய செம்மஞ்சேரி ஜெயின் ஜோசப் கல்லூரியிலே சேலம் துணை பெரியார் பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தர் சிறப்பு விருந்தினராக வைத்து செம்மொழி தமிழாய்வு நூலகத்துடைய அந்த பல்கலைக்கழகத்தினுடைய முதல் பதிவாளர் முனைவர் முத்துவேல் ஐயா போன்ற பெரியவர்களோடு விழா நடத்தி ஒரு ஐம்பத்தி ஐந்து ஆசிரியர்களுக்கு சீர்விருது நல்லாசிரியர் விருது கொடுத்து வந்திருக்கிறோம். ஆனால் நமது ஊரிலே பேசுகிற பொழுது எனக்கு உள்ளபடியே ஒரு தயக்கம். ஏனென்று சொன்னால், மதுக்கூரிலே முதல் விழா. இந்த பள்ளி நான் பார்த்து பார்த்து செதுக்கிய பள்ளி. நமது ஊர் பெரியவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். நமது ஊர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் எனது அப்பாவெல்லாம் இந்த பெண்கள் பள்ளி உருவாக அடிப்படை காரணமாக இருந்து இந்த அளவுக்கு இன்றைக்கு தலைமை ஆசிரியர் அவரோடு பேசிக் கொண்டிருக்கிற பொழுது சொன்னார்கள், ஆயிரத்தி எண்ணூத்தி இருபது பிள்ளைகள் படிக்கிறார்கள் என்று சொல்லி. இன்றைக்கு அன்றைக்கு போட்ட ஒரு சிறிய விதை இன்றைக்கு ஆழ விருட்சமாக வளர்ந்து இந்த அளவுக்கு வியாபித்து இவ்வளவு பேர்களை பார்க்கிற பொழுது உள்ளபடியே மகிழ்ச்சியோடு இந்த உரையை தொடங்குகிறேன். இந்த விழாவுக்கு வருகின்றிருக்கின்ற சிறப்பு பேச்சாளர்களே, எழுத்தாளர் பாரதிகிருஷ்ணன் அவர்களே, மண்ணின் மைந்தர் திரு மதுக்கூர் ராமலிங்கம் அவர்களே, இந்த நிகழ்ச்சி அவரோட இரண்டாவது நிகழ்ச்சி. இவரோட முதல் நிகழ்ச்சி சென்னை அசோக் நகரிலே வேளாங்கண்ணி மெட்ரிக் பள்ளியிலே நினைவிருக்கு என்று நினைக்கிறேன். தொல் திருமாவளவன் அவர்களுக்கும் நண்பர் ராமலிங்கம் அவர்களுக்கும் ஒரு விருது வழங்கினோம். அந்த விருதை நான் தான் வாசித்து அளித்தேன். இது இரண்டாவது நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். அதே போல நான் மாணவ பருவத்தில் இருக்கிற பொழுது நமது ஐயா மரக்காயர் அவர்கள் மதுக்கூர் ஆண்கள் பள்ளியிலே பல இலக்கிய நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு எங்களுக்கு அறிவுரை வழங்கியவர்கள். இன்றைக்கு அவர்களோடு சேர்ந்து இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று நானும் பேசுவதிலே மகிழ்ச்சி. அதோடு இந்த பள்ளியிலே வரவேற்பு நிகழ்த்திய ஐயா மாணிக்கம், அருமையான வரவேற்புரையாற்றிய பள்ளியுடைய தலைமை ஆசிரியை மீனாகுமாரி அவர்கள் அருமையான ஒரு தலைமை உரையாற்றினார்கள். அவர்கள் தமிழாசிரியர் என்று சொன்னார்கள். நான் ஒரு ஆங்கில ஆசிரியர், அந்த அளவுக்கு நான் தமிழ் பேச இயலாது. முன்னிலையேற்றிருக்கிற திரு நா சங்கர் அவர்கள் சீர்மிகு நல்லாசிரியர் விருது வாங்கியவர்கள். ஆசிரியர்கள் சமுதாயத்தின் மீது மிகுந்த பற்றாளர். கிட்டத்தட்ட பதினைந்து இருபது ஆண்டுகளாக ஆண்டுகளுக்கு மேலாக ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் சமுதாயத்துக்குமாக போராடி கொண்டிருக்கின்ற ஒரு நல்ல ஆசிரியர். தமிழ்நாடு மேல்நிலை முதுகலை பட்டதாரி ஆசிரியர் கழகம் என்று ஒரு அமைப்பு இருக்கிறது. அந்த அமைப்பிலே மாநில பொருளாளராக இருந்து சிறப்பாக பணியாற்றியவர்கள். அவர் மாநில பொருளாளராக இருந்தபோது நான் சென்னை மாவட்ட செயலாளர். அவருடைய பணிகளை நான் நன்கு அறிவேன். நாங்கள் எல்லாம் ஆசிரியர்களுக்காக பல குரல் கொடுத்தவர்கள். இன்றைக்கெல்லாம் பேப்பர் திருத்தும் மையம் எங்கோ மூலையில கிடக்கும். ஆசிரியர் உதாரணத்துக்கு சொல்வார் என்று சொன்னால், மதுரையில் இருக்கிற டீச்சர் சிவகங்கை மாவட்டத்தில் வேலை பார்ப்பாங்க. அவங்களுக்கு வேல்யூவேஷன் சென்டர் தேவக்கோட்டையிலேயோ காரைக்குடியிலேயோ இருக்கும். மதுரையிலிருந்து கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் பயணித்து வரணும். அவங்களுக்காக போராடி அப்பொழுது தேர்வுத்துறை இயக்குநராக இருந்தவர் வசுந்தரா தேவி அம்மா அவர்களிடம் போய் போராடி, பக்கத்துல எந்த மையமா இருந்தாலும் நீங்க எங்க வேணாலும் வேலை செய்வீங்க பரவாயில்ல, தேர்வு மையம் அருகில இருந்தா இங்க போகலாங்கிற ஒரு உத்தரவை பெற்றது ஐயா சங்கரன். நாங்கள் எல்லாம் சேர்ந்து அந்த வகையிலே சங்கரனுக்கெல்லாம் நன்றி சொல்ல வேண்டும். ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன், ஒரு மணி சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்று சொல்வார்கள் அல்லவா? அந்த அளவுக்கு ஆசிரியர் நலத்திற்காக மாணவர் நலத்திற்காக போராடுகின்ற ஒரு நல்ல நண்பர். அவருக்கு இணை இயக்குனர் ஐயா பொன்னையா அவர்களுடைய சீரிய கரங்களால் சென்னை வண்டலூரில் இருக்கின்ற கிரசன் பல்கலைக்கழகத்திலே சீர்மிகு நல்லாசிரியர் விருது என்கின்ற சிறப்பான விருது இரண்டாயிரத்தி பதினைந்து என்று நினைக்கிறேன், இரண்டாயிரத்தி பதினைந்தில் வழங்கி கௌரவித்தது நமது சங்கம். இந்த வகையிலே அவரும் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்வது பெருமை. அதே போல நூலகர் மற்றும் நேரத்தின் அருமை கருதி இந்த நிகழ்ச்சிக்கு கலந்து கொண்டிருக்கின்ற நமது பிரமுகர்கள் அனைவரும், பெற்றாசிரியர் கழகம், மாணவ கண்மணிகள், பல்வேறு போட்டிகளில் பங்கெடுக்கின்ற தங்கங்கள் அனைவருக்கும் வாழ்த்தி எனது இந்த இனிய உரையை தொடங்குகிறேன். உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபறித்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா நிலை ஆற்றுடைய ஆரவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்களே. இந்த பாடல் பத்தாயிரம் பாடல்கள் உள்ள கம்பராமாயணத்தை கம்பன் எழுதும் முன்பு எழுதிய முதல் பாடல்.
எவ்வளவு நீண்ட பயணமும் தொடங்குவது எடுத்து வைக்கப்படும் முதல் ஒரு காலடியில் தான். எவ்வளவு பெரிய மாட மாளிகைகளும் முதலில் ஒரு செங்கல் வைத்துதான் தொடங்கப்படுகிறது. அப்படி இங்கே இலக்கிய கூடல் விழா என்கின்ற ஒரு நல்ல தொடக்கம் நிகழ்கிறது. வணக்கம். இந்த விழாவில் வாழ்த்துரைக்க என்னை அழைத்துள்ளீர்கள், மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி நம் பள்ளியில் பயின்ற முன்னாள் மாணவர்கள் சேர்ந்து நடத்துகின்ற நிகழ்ச்சி. இதற்கு முன்பு இந்த மாணவர்கள் பல நல்ல செயல்பாடுகளை செய்துள்ளார்கள். ஆண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு குடிநீர் வசதி, மரம் நடுதல், சிமெண்ட் தளம் அமைத்தல் போன்றவை செய்திருக்கிறார்கள். இந்த ஆண்டு சுதந்திர தினத்தை முன்னிட்டு மூன்று லட்சம் ரூபாய் செலவிலே சுமார் எண்ணூறு மாணவர்களுக்கு குறிஞ்சி, மருதம், முல்லை, நெய்தல், பாலை எனும் ஐவகை நிலங்களை குறிக்கும் வகையிலே ஐந்து வண்ண வண்ண டிஷர்ட் என்றழைக்கப்படும் சட்டைகளை, கால் சட்டைகளை, மேல் சட்டைகளை அனைத்து மாணவர்களுக்கு வழங்கி அழகான ஒரு சுதந்திர தின விழாவை நடத்தினார்கள். தனியார் பள்ளிகளுக்கு இணையாக இன்றைக்கு நமது பள்ளி விளங்கி வருகிறது என்பதை பார்க்கிற பொழுது நமது பங்களிப்பு மிகவும் மகத்தானது என்று நான் கருதுகிறேன். இதன் தொடர்ச்சியாக மதுக்கூர் ஒன்றிய அளவிலே உள்ள பள்ளிகளுக்கு இடையே தமிழார்வத்தை ஊக்குவிக்க இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்துள்ளோம் செய்யப்பட்டுள்ளது. ஒரு நிகழ்ச்சி உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நாகை மாவட்டத்திலே ஆயக்காரன்குளம் என்கின்ற ஒரு ஊர், வேதாரண்யத்திற்கு பக்கத்திலே ஆயக்காரன்குளம். அந்த ஊரில் இரா நடேசனார் அரசு மேல்நிலைப் பள்ளி. மாணவர்களுக்கு அமைதியை கேட்கணும், மாணவர்களுக்கு அமைதியை கேட்கணும். உங்களுக்காக பேசுறேன். நாகை மாவட்டம் ஆயக்காரன்குளம் இரா நடேசனார் மேல்நிலைப் பள்ளி இருபத்தி ஆறு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலே தொடங்கப்பட்டு இந்த ஆண்டு எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவை கொண்டாடியது. யாருடைய தலைமையில? நமது மாண்புமிகு கல்வி அமைச்சர், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களை அழைத்து நடத்தியது. அந்த நிகழ்ச்சி அந்த நிகழ்ச்சியில் என்ன சிறப்பு என்றால், எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு குறிக்கும் வகையில எழுபத்தைந்து லட்சம் ரூபாய் முன்னாள் மாணவர்களாக திரட்டி அன்பில் மகேஷ் அவர்கள் மூலமாக பள்ளியினுடைய வளர்ச்சிக்காக கொடுத்திருக்கிறார்கள். இப்படி முன்னாள் மாணவர்கள் நினைத்தால் எவற்றையும் செய்ய முடியும். இப்பொழுது இருக்கிறவர்கள் நாம் ஆரம்பித்திருக்கிறோம். அதான் இனிய தொடக்கம் என்று சொன்னேன். இன்றைக்கு இருக்கின்ற மாணவர்கள் நாளைக்கு நீங்கள் செய்ய போகிறீர்கள். இன்றைக்கு அந்த ஆர்வத்தை கொண்டுதான் இந்த நிகழ்ச்சி.
அந்த நிகழ்ச்சியில அந்த பவள விழா எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு பவள விழா மலர் ஒன்று வெளியிட்டார்கள். அந்த பவள விழா மலரிலே தலைப்பு என்ன என்றால், இது உன் பள்ளி பெருமைப்படு, பெருமைப்படுத்து, பெருமைப்படு. இந்த பள்ளியில படித்தாலும் பெருமைப்படும். நம்ம இந்த ஸ்கூல்ல படிச்சாலும் பெருமைப்படணும். இந்த இடம் தான் நம்ம வளர்த்தது, இந்த மண் தான் நம்ம வளர்த்தது, இந்த ஆசிரியர் பெருமக்கள் தான் நம்ம வளர்த்தாங்க. இதனாலதான் வளர்ச்சி அடைந்தேன். நான் இன்னைக்கு உயர்ந்த நிலையில இருக்கிறதுன்னு சொன்னால், இன்னைக்கு நான் உதாரணத்துக்கு நான் மதுக்குள்ள படிக்கிறேன், இன்னைக்கு சென்னையில ஒரு புகழ்பெற்ற பள்ளியில இருக்கிறேன், பழைய பொறுப்புல இருக்கேன்னா அதற்கு காரணம் என்ன? இந்த மண். எனக்கு பாடம் வாதித்த ஐயா கலிய பெருமாள் அவர்கள், கலியமூர்த்தி அவர்கள் இருக்கிறார்கள். எனக்கு எட்டாம் வகுப்புல தமிழ் போதித்த ஐயா இருக்கிறார். எனக்கு மகிழ்ச்சியா இருக்கிறது. எனக்கு பாடம் சொல்லிக் கொடுத்த ஆசிரியரோடு நானும் பேசுகிறேன். அப்படி வளர்த்து விட்ட பள்ளி இது உன் பள்ளி, இது நம் பள்ளி. பெருமைப்படு, பெருமைப்படுத்து. அந்த பள்ளிக்கு என்ன கைமாறு நினைச்சு பாருங்க. அந்த வகையில தான் இந்த முன்னாள் மாணவர்கள், நமது முன்னாள் மாணவர்கள், இது முன் பள்ளி, இது நம் பள்ளி, பெருமைப்படு, பெருமைப்படுத்து என்கிற வகையில இன்றைக்கு அருமையான ஒரு நிகழ்ச்சியை ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த வகையில அவங்க பாராட்டுறேன். வாழ்த்துறது தான் என்னுடைய பொறுப்பு. இன்றைக்கு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்க பொறுப்பு, இருக்கு பேச ரெண்டு ஜாம்பவான்கள் வந்திருக்காங்க, அவங்க பேச போறாங்க, ஆர்வமா இருக்கீங்க. இதுக்கிடையில எனக்கு வாழ்த்துவது இரண்டு பேருக்கு வாழ்த்து. ஒன்று, நிகழ்ச்சி நடத்துபவர்களுக்கு வாழ்த்து, இந்த போட்டிகளிலே பங்கெடுத்த மாணவ கண்மணிகளுக்கு வாழ்த்து. இரண்டு என்னுடைய பொறுப்பு. அதுக்காகத்தான் இங்க வந்திருக்கிறோம். இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு கூட்டம். நாளை மறுநாள் இந்த ஸ்கூல்ல யூபிஎஸ்சி எக்ஸாம் சென்னையில மட்டும்தான் நடக்குது. இந்தியாவோட முக்கிய தலைநகர முக்கிய நகரங்கள் நடக்குது. தமிழ்நாட்டில் சென்னையில மட்டும். இன்னைக்கு இணை இயக்குனர் தலைமையில இந்த மீட்டிங் இந்த நேரத்தில் நடக்குது. என்னுடைய துணை தலைமை ஆசிரியர் அனுப்பிச்சு நான் வந்துட்டேன். ஏன்னா ரொம்ப ஊர்ல நடக்கிற நிகழ்ச்சி கண்டிப்பா கலந்துக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்துல மகிழ்ச்சியா இங்க வந்திருக்கேன். நல்ல செயற்பாடுகளை பிரதிபலன் பாராமல் செய்யும் போது அதனால் சமுதாயம் பயனடைகிறது. பலன் எதிர்பாராமல் செய்யும் உதவிக்கு மதிப்பு அதிகம். அதனால்தான் வள்ளுவர் செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது என்கிறார். செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. உதாரணமாக உங்களுக்கு எல்லாம் தெரிந்த ஒரு நடிகர் மயில்சாமி. அவர் உங்களுக்கு தெரியும், ஒரு பெரிய நட்சத்திரம் கிடையாது, ஒரு சாதாரண நடிகர், நகைச்சுவை நடிகர். அவரை சேர்ந்த சாலிகிராம பகுதியில் வச்சார். பள்ளி இருக்கிற ஏரியா வெள்ளம் வந்தது, உங்களுக்கு தெரியும். கம்மார் ஏரியா வந்து விட்டாங்க. அதனுடைய பார்க்கலாம், அவசியம் வேண்டாம். அப்போ அந்த மக்களுக்கு அதே போல கொரோனா பாதிப்பு. அப்போ எல்லா மக்களுக்கும் அவரா சமைச்சு போட்டு அவரோட கை காசை போட்டு மற்ற உதவிகளை செஞ்சார். அதுக்கு என்ன மக்கள் கைமாறு செஞ்சாங்க தெரியுமா? அடுத்த சில ஆண்டுகளில இரண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாலே அவர் காலமாகி விட்டார். ஒரு சிவராத்திரி நாள், சிவராத்திரி முடிச்சுட்டு காலையில வர நெஞ்சு வலிக்குது, ராமச்சந்திரா கொண்டு போறாங்க, காலமாயிட்டார். இல்ல, அவரோட பாடி கொண்டு வர்றாங்க. அவர் இருந்து தான் கேள்விப்பட்ட உடனே பந்தல் போடுறாங்க. சாவு வீட்டுல என்ன நடக்கும் எல்லாம் நடக்குது. உறவினர் யாரையும் செய்யல. நம்ம வீடுகள் உறவினர்கள் செய்வாங்க, பங்காளிகள் செய்வாங்க, உறவினர் செய்வாங்க, நண்பர்கள் செய்வாங்க. அவர்களுக்கு யார் யாரோ வந்து செஞ்சாங்க, யாரோ பீச பாக்ஸ் கொண்டு வந்தாங்க, யாரோ சேர் போட்டாங்க, யார் யாரோ உணவு கொடுத்தாங்க, யாரோ தேநீர் கொடுத்தாங்க. பாடி எடுத்து கொண்டு போய் அடக்கம் பண்ணியாச்சு. ஆனா அதே போல வந்தவங்க எல்லாரும் அவங்கவங்க போயிட்டாங்க, பொருள்களை எடுத்துட்டு போயிட்டாங்க. உண்மை செய்தி, நான் சொல்றது உண்மை செய்தி. நான் பக்கத்துல இருந்தவன் பார்த்தவன், எல்லா பொருளும் எடுத்து போயிட்டாங்க. கடைசியில யாரும் காசு வாங்கிக்கல, ஒரு பைசா கொடுத்த போட்ட சாப்பாட்டுக்கோ, கொடுத்த தேநீருக்கோ, பத்தல் போட்டதுக்கோ, பிரீசர் பாக்ஸ் வச்சதுக்கோ, ஆம்புலன்ஸ் வந்ததுக்கு எதுக்குமே காசு வாங்கிக்கல. எதற்கு? அவர் செய்த உதவி. அவர் மக்களுக்கு என்ன உதவி செய்தாரோ அது பிரதிபலனாக அவர் உயிரோட இருக்கிறப்ப அவர் யாரும் செய்யல, யாரும் நன்றி கடன் காட்டல. இதுதான்ப்பா சமுதாயத்தில் நம்ம செய்யறது. கூலிக்கு செய்வதில்லை வேலை, உணர்வோடு நம்மளுடைய இன்ஸ்பிரேஷன் சொல்லுவாங்க இல்லையா, ஒரு அடிமனத்திலிருந்து ஒரு உந்துதல். அவர் யாரும் உதவி கேட்கல, தானா செஞ்சார். பெரிய பெரிய ஏழு கோடி கணக்கில் எல்லாம் வச்சிருக்காங்க. வருமானம் இருக்காங்க, ஏமாத்திட்டு என்னென்னமோ பண்றாங்க. இது அரசியல் பாக்குறோம், அந்த காசை காப்பாத்துக்கிறதுக்கு என்னவோ பண்றான். அரசியல் வேண்டாம் நமக்கு. ஆனா இவர் சாதாரண ஒரு நடிகர், தன்னுடைய காசு செலவு பண்ணி இறந்த பிற்பாடு இன்றைக்கு இந்த மேடையில முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டர் இந்த பக்கம் வந்து பேசுறோம் இல்லையா, உங்களுக்கு பரிசு பத்திரிகை இல்லை. அப்படி ஒரு நல்ல ஒரு மனிதர். சில பேர் தன் பெண்டு தன் பெண் தன் பிள்ளை சோறு வீடு சாம்பத்தியம் சம்பாத்தியம் இவை உண்டு தான் உண்டு என்போன் இன்னொரு கடுகுள்ள கொண்டோன் தெருவோர் பயனற்ற சிறிய வீணன் என்கிறார் பாவேந்தர் பாரதிதாசன். தங்களமற்ற சேவை செய்பவர்களை வரலாறு எடுத்துக்கொள்ளும். சோழ பிரதேச ஆண்ட ராஜராஜ சோழன் எடுத்துங்க, ராஜேந்திரன் எடுத்துங்க, எத்தனையோ மன்னர் ஆண்டாங்க. அவங்க பேரை தெரியுதா? அது பிறகு உள்ள பேரை தெரியல. ஆனா ஒரு குறுநில மன்னன் பாரியோட பேர் இன்னைக்கும் வழங்குது. ஏன்? பாரி வள்ளலார் விளங்கினான், அள்ளி அள்ளி கொடுத்தான். இன்னைக்கு பாரியை போற்றுறோம். பாரி ஏன் போற்றுறோம்? நம்ம இளங்கோவடிகள் சொல்றாங்க இல்லையா, ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும், அழகா திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும். போற்றுதும் என்பது மரியாதை.
அன்பு, புகழ், வாழ்த்துதல் அல்லது பாராட்டு. ஞாயிறு என்பது சூரியன், திங்கள் என்பது சந்திரன். ஆம்பளை. அதே போல உங்களை போற்று இந்த விழா ஏற்பாட்டாளர்களை சொன்னேன் பாராட்டணும்னு சொல்லிட்டு ஒருத்தர் மலேசியாவில் இருக்கார், தனசேகரன் ஒருத்தர். அவரு ஒரு ரெண்டு வாரமா மூடிட்டு இருக்கார் நண்பர்களை. அதே போல இப்போ ராஜவீடு இருளப்பசாமின்னு ஒரு சார் பத்து நாளா பார்க்கிற செய்திகளை எவ்வளவு செய்தி. அதே போல ஆசிரியர் ராமச்சந்திரன், அதே போல இன்ஜினியர் நவமணி, அவருக்கெல்லாம் உழைத்தவர்கள் பேர் சொல்லாமல் இருப்பது நன்றி கடன் அல்ல. என் நன்றி கொன்றார்க்கு உய்வுண்டா உய்வில்லை, செய் நன்றி கொன்ற மகற்கு. அதே போல இன்ஜினியர் இந்தியாஸ் சில பேர் உணவெல்லாம் வழங்கினாங்க, படம் கொடுத்தாங்க. வாட்ஸ்அப்ல நிறைய செய்திகள் பத்து நாளா அவ்வளவு செய்திகள் புரிஞ்சிச்சு. இவ்வளவு பேரோட உழைப்புலதான் இந்த நிகழ்ச்சி. இந்த சிறப்பு வந்தாங்க, பேசுனாங்க, போனாங்க இல்ல. உழைப்பு, உழைப்பு அறுவடையாக வெற்றி வேர்வை சிந்தினாயே முத்து முத்தாக அது நெல்மணியாக இணைந்திருக்கு கொத்து கொத்தாக. அந்த உழைச்சாங்க, அவங்களுடைய அறுவடை இன்றைக்கு அறுக்கிறோம். அதே போல விழா ஏற்பாடு பாராட்டுற அடுத்த பகுதியிலே போட்டிகள் ஒன்றிய அளவுல ஒரு ஐயாயிரம் பேர்கிட்ட படிக்கிறோம், படிக்கிறாங்க. அதுல இந்த போட்டியில ஒரு நூறு இரநூறு பேர் தான் கலந்துக்கிட்டாங்க ஆர்வத்தோட. போட்டியிடாமல் இருப்பதை விட போட்டியிட்டு தோற்பது கூட பெருமைதான். ஏனென்றால் வெற்றி பெற்றுக் கொள்வதற்கு தோல்வி கற்றுக்கொள்வதற்கு என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். தோல்வி என்பது தனி நிற்கும் வெற்றி என்று உணர்ந்து கொள்ள வேண்டும். கலந்து கொண்டு அனைத்து மாநில செல்வங்களையும் பாராட்டுகிறேன். நாம் வியந்து பார்க்கும் ஒவ்வொரு செயலும் யாரோ ஒருவர் இந்த அளவுக்கு செய்து கொண்டே இருக்கிறார் அல்லவா? முடிந்தவரை முயற்சி செய்வது முக்கியம். அது முடியாவிட்டால் பயிற்சி செய்வது அவசியம். தாமஸ் ஆல்வா எடிசன் பல்பை கண்டுபிடிச்சார், உங்களுக்கு தெரியும். அவர் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது தடவை வெளியேறாச்சு. ஒருத்தர் கேட்டார், தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது தடவை தோல்வியான்னு. இல்ல, ஒவ்வொரு முறையும் ஒரு எனக்கு ஒரு வெற்றி தான். அதை கேட்ட படிச்சுனாரா? அப்படி நினைக்கல. எந்த முறையில் ஆராய்ந்தால் வெற்றி கிடைக்கும் என்ற அறிவதற்கு உதவிய அந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது முறையும் எனக்கு வெற்றி தான் என்று சொன்னாராம். முடியாது என்பது மூட நம்பிக்கை, முடியா முடியுமா என்பது அவநம்பிக்கை, முடியும் என்பது தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கையோடு ஈடுபட்டால் எதையும் சாதிக்கலாம். உலகில் வெற்றி பெற்றவர்கள் அனைவரையும் ஊக்கப்படுத்திய ஒரே சக்தி தன்னம்பிக்கை. மதுரையில நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார் சு. வெங்கடேசன், உங்களுக்கு யாருன்னு தெரியும். அவருடைய வீரநாயகன் வேள்பாரி வேள்பாரி நாவல் பாத்தீங்கன்னா, ஒரு பையன், பதினோரு வயசு பையன், அந்த புத்தகத்துல அந்த நாவல்ல எதை கேட்டாலும் சொல்றான். நமக்கெல்லாம் பரிசு கொடுத்தாங்க இல்லையா, கொஞ்சம் பதினாலு பேர் அவ்வளவு பெரிய புத்தகம். நம்ம கலைஞர் தொலைக்காட்சியில பார்த்திருப்பீங்க, ஒரு பையன் கேட்கறாங்க, எந்த கேள்வி கேட்டாலும் டக்கு டக்குன்னு சொல்றான். ஒரு பதினோரு வயது பையன் வேள்பாரி நாவலை எடுத்து எந்த ஒரு கேள்வி கேட்டாலும் சொல்ற ஒரு ஆற்றல் இருக்குன்னு சொன்னா, அதே மாதிரி எவ்வளவு பிள்ளைங்களுக்கு ஆற்றல் இருக்கிறது. சென்னை அரும்பாக்கம் சிஎம்டிஏ பள்ளியில, அரசு பள்ளியில பதினாலு பிள்ளைகள், சின்ன சின்ன பிள்ளைங்க, அங்க எல்கேஜில இருந்து இருக்க மாடல் பள்ளி, முன்மாதிரி பள்ளி, பதினாலு பிள்ளைங்க ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளையும் சொல்லு. நம்ம பிள்ளைங்க மானக்கூட பாட்டே சொல்ல தெரியாது, ஒரு பத்து பாட்டு கொடுத்துருப்பாங்க. நம்ம ஆறாவதுல இருந்து பத்தாவது வரைக்கும் பாத்தீங்கன்னா பன்னெண்டாவது வரைக்கும் ஒரு நூத்தம்பது நூத்தம்பது பாட்டு கொடுத்துருக்காங்க, தெரியும். ஆறாவது புத்தகத்துல கடைசி பகுதி எடுத்தீங்கன்னா ஆறுல இருந்து பன்னெண்டு வரைக்கும் நூத்தம்பது நூத்தம்பது குறள், அதுக்கு எளிய விளக்கம் கொடுத்துருக்கு. எத்தனை பேர் படிச்சாங்க? ஏன்னா அது பாடப்பகுதி இல்லை, அப்படியே இக்னோர் விட்டுருவோம். வாழ்க்கைக்காக கொடுத்துருக்காங்க. ஆனா அந்த பிள்ளைங்க சின்ன சின்ன பிள்ளைங்க, பதினாலு பிள்ளைங்க, அங்க ஒரு திருவள்ளுவர் சிலை வச்சிருக்காங்க. அங்க ஒரு பழக்கம், எல்லா பிள்ளைங்க வருவாங்க, வந்து ஒரு குறை சொல்லிட்டு கும்பிட்டு போகணும், செருப்பு தட்டிட்டு கும்பிட்டு சொல்லிட்டு போகணும். நான் இப்ப சமீபத்துல விஜயதோசை இன்னைக்கு இங்க என்எஸ்எஸ் விழா, என்எஸ்எஸ் விழா கூப்பிட்டு நாங்க போனேன். எப்படி இருக்கு? முடியாது என்பது உடல் நம்பிக்கை, முடியும். அதை சொன்னா அந்த நம்பிக்கையோட தன்னம்பிக்கையோட போடுகிற முடிகிற பொழுது முடியாது என்பது முற்றுப்புள்ளி, முடியும் என்பது வெற்றி புள்ளி. புரிந்து கொள்ளணும். நமக்குள்ள ஒரு நேற்று என்பது உடைந்த பானை, நாளை என்பது மகிழ்ச்சி புடை, இன்று நம் கையில் உள்ள வேலை. அது நன்கு வாசிக்கும் போது மனம் வசப்படும். அதுதான் அப்துல் கலாம் சொன்னார், A P J Abdul Kalam, past is waste paper, present is news paper, future is question paper, please read and write carefully. அங்கே பாஸ்ட் வேஸ்ட் பேப்பரா, அது பாஸ்ட் ஏதோ பாதி சாப்பிட்டோம் கேட்கிற ஃபியூச்சர் கொஸ்டின் பேப்பர் தயார் பண்ணு. ஆனா இன்னைக்கு நியூஸ் பேப்பர் படிச்சு படிங்க செய்து இப்போ கொஸ்டின் முக்கியம். அதுதான் இன்றைக்கு நம்ம கையில இருக்கிற இணை. இதுதான் ஏபிஜே அப்துல் கலாம் முன்னாள் குடியரசுத் தலைவர் சொல்றார். உயரங்கள் துரத்தும் போது தோண்டி விடாமலும், தவளைகள் இருக்கும் போதும் கலங்கி விடாமலும், தோல்விகளை வேள்விகளாக்கி வெற்றி நடை போடுங்கள். சங்கடம் வரும்போது தடுமாறாதே, சந்தர்ப்பங்களை வரும்போது தடமாறாதே, இலக்கியம் பயிலும் போது மனப்பாட ஆற்றல் வளரும். இந்த உலகில் தலைசிறந்த வெற்றி மனிதர்கள் நல்ல நினைவாற்றல் கொண்டவர்கள். அந்த வகையில உங்களுடைய தமிழ் பாடப்புத்தகத்தை ஆறுல இருந்து பன்னெண்டு வரைக்கும் அருமையான செய்தி கொடுத்துருக்காங்க. படிச்சு பாருங்க. முறை மற்ற டீச்சர்ஸ் பார்க்கலாம். சில டீச்சர்ஸ் நம்ம பாட அப்படி போயிடுவோம். ஆறாவது இன்னைக்கு பார்க்க ஆறாவது தமிழ் புத்தகத்தை பெற்றோர்களும் சரி, மற்ற மாணவர்களும் சரி, மற்ற பெரியவங்களும் சரி எடுத்து பாருங்க. அது அற்புதமான செய்திகள் சொல்லப்பட்டிருக்கு. அருமையான நம்மளுடைய புலவர்களுடைய கருத்துக்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு காசு கொடுத்து படிக்கணும், நம்ம பிள்ளைகள் புத்தகத்தை படிங்க, ஒரு நாளைக்கு ஒரு பாடம் படிங்க. அற்புதமான கருத்துக்கள். ஊக்குவிப்பவன் ஊக்குவித்தால் ஊக்குவித்தவன் கைக்குவிப்பான், ஊக்குவிப்பவன் ஊக்குவித்தால் ஊக்குவித்தவன் கைக்குவிப்பான் என்று சொல்வது வாலி, கவிஞர் வாலி சொன்னார். அதே போல நம்ம ஆசிரியர்களும் நன்கு ஊக்குவித்து பயிற்றுவித்தால் நமது மாணவ சமுதாயம் மேல உயர முடியும். நல்லதொரு சமுதாயம் நமது மதுக்கூரில உருவாகும். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி கூறி அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
வாழ்த்துரை.